வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஐம்பத்தி நாலு சென்ட்டு வடக்கு பார்த்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிட்டத்தட்ட அரை ஏக்கராங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் செஞ்சேரி புத்தூர் பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது வடக்கு பார்த்த பூமிங்க. ஊரை ஒட்டியே பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், அதாவது பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் வந்தோம்னா இந்த ஆர்ச்சுங்க, செஞ்சேரி புத்தூர் ஆர்ச்சு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா கணேஷ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். இந்த ஆர்ச்சில் அஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் வரணும். இருபது கிலோமீட்டர் வந்து அந்த ஆர்ச்சில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர், மொத்தம் பல்லடத்துலேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் கோயில் இருக்குது, பார்த்துருப்பீங்க. பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயேங்க அமைஞ்சிருக்குதுங்க. ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஊரடி பூமிங்க, வடக்கு பார்த்த பூமிங்க, நல்லா செம்மண் பூமிங்க. பாருங்கள், பக்கத்தில் அதுதான் ஊருங்க. ஊர் பக்கத்துலேயே கோயில் இருக்குதுங்க. பாருங்கள், கோயில் இருக்குங்க. ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்குது. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. பல்லடத்துலேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தான். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நம்ம ட்ராவல் பண்ண முடியும். நல்லா செம்மண் பூமிங்க. அரை ஏக்கரா, அதாவது ஐம்பத்தி நாலு சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த பூமி பார்த்திங்கன்னா காட்டுக்காரர்கிட்டே இருக்குதுங்க. வியாபாரி கைக்கோ எல்லாம் சுத்தப்படுத்தி கல்லுக்கால் போட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் ஜோல்டிங்கெல்லாம் எதுவும் பண்ணலைங்க. காட்டுக்காரர்கிட்டே இருக்குது. நீங்கள் டைரெக்டாக காட்டுக்காரர்கிட்டயே பேசிக்கலாம். பையரு செல்லர் மீட் பண்ணி பேசிக்கலாம். நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த பூமி தாங்க ஐம்பத்தி நாலு சென்ட்டுங்க. இந்த பொழிலேருந்து பக்கத்து பொழி வரைக்கும் ஐம்பத்தி நாலு சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, அருமையான பூமிங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லைங்க. பாருங்கள், கம்பம் மட்டும் ஒன்று இருக்குதுங்க உள்ளே. அதை வந்து காட்டுக்காரரை எடுத்து கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்மளுக்கு அந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நல்லா சுத்தப்படுத்தி கம்பி வேலி போட்டு இந்த பூமி பார்த்தா ரொம்ப லட்சணமாக இருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நூறு அடிக்கு மேலே வருங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. பாருங்கள், தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்யூச்சர் நல்லா வேல்யூ ஏறுங்க. இந்த பூமிக்கு காட்டுக்காரர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக அதை ஐம்பத்தி நாலு சென்ட் சேர்ந்து மொத்தமாக முப்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. இது குறைஞ்ச விலை தாங்க. ஏன்னா தார் ரோட்டு மேலேயே இருக்குது, ஊருக்குள்ளேயே இருக்குது. நியாயமான விலை தான் கேட்குறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க.